வருவாய் நிறைவாய் தருவாய்.
இருந்து என் ஜெல்நாதன் ஐயா அவர்கள் பாரதியாருடைய நினைவுகளை சுமந்து பாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
பாரதிரப் பாடியவன் பாரதி எனும் தலைப்பில் எழுதிய என் பாடலை இசையமைத்து பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பாரதிரப் பாடியவன் பாரதி. பாரதிரப் பாடியவன் பாரதி, பாரதிரப் பாடியவன் பாரதி, நம் பாரதத்தில் பாட்டிசையின் சாரதி. பாரதிரப் பாடியவன் பாரதி. பறக்கின்ற இனங்களோடு பழகியவன், பறக்கின்ற இனங்களோடு பழகியவன், பல விலங்குகளுக்கு தோழனவன், இரவாத பாடல்கள் படைத்தவன், இரவாத பாடல்கள் படைத்தவன், என்றும் இதயத்தில் நாட்டுணர்வை பதித்தவன். பாரதிரப் பாடியவன் பாரதி. ஒற்றுமையின் உயர்வுதனை உணர்த்தியவன், ஒற்றுமையின் உயர்வுதனை உணர்த்தியவன், தன் உயிர் மூச்சாய் தேசத்தை எண்ணியவன், பொற்பதமாய் மனந்தன்னில் இருப்பவன், பொற்பதமாய் மனந்தன்னில் இருப்பவன், நல் புகழ்தரும் மனிதத்தை வளர்த்தவன். பாரதிரப் பாடியவன் பாரதி, நம் பாரதத்தில் பாட்டிசையின் சாரதி. பாரதிரப் பாடியவன் பாரதி, பாரதிரப் பாடியவன் பாரதி, பாரதிரப் பாடியவன் பாரதி. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரை பற்றி அருமையான ஒரு கவிதை பாடலாக தந்திருந்தார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலமன் ஜெல்நாதன் ஐயா அவர்கள். நன்றி ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
ஆமாம், பாரதியார் முத்தமிழ் இயந்திரத்தின் உள்ளே இருந்து சரியானபடி வேலை செய்வதன் மூலமும் அதிலிருந்து வெளியே வந்து விடுவது சாத்தியமே என்று கூறுகிறார் சுவாமி விவேகானந்தர். இதை பாரதியார் இவ்வாறு கூறுகிறார். செய்க செயல்கள் சிவத்திடை நின்றென தேவன் உரைத்தனனே மனமே, பொய் கருதாமல் அதன் வழி நிற்பவர் பூதலம் அஞ்சுவரோ என்று கேட்கிறார் பாரதியார்.